இந்த 11ஆம் இடம் அண்ணன் அக்காவை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக பார்த்து கொண்டால் உனக்கு குலதெய்வத்தினுடைய அருளாலையும் வெற்றியும் ஜெயமும் கிடைக்கும். அப்ப இந்த உடன் பிறந்தோர் மீது வைத்திருக்கக்கூடிய விஷயங்கள், விமர்சனங்களை முடிந்தளவிற்கு தவிர்த்து கொள்வது நல்லது. ஏன் நான் இதை இவ்வளவு தொலைக்கு சொல்ல வர்றேன்னா, ஒவ்வொரு நாளும் வரக்கூடியவர்கள் அவங்க மனசுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. தாய் மாமனோடு பேசலை, என் குழந்தைக்கு ஒரு விசேஷம் வச்சா, திருமணம் வச்சா என் தம்பி வருவானா, எங்க அண்ணன் வருவாரா, ஏதோ ஒரு சின்ன சண்டை, சின்ன பிரச்சனை, ஆனால் அவங்க நல்லா தான் இருக்காங்க, வசதி வாய்ப்பாக இருக்காங்க, நான் வசதியில் கம்மியாக இருக்கனால என்னை மதிக்கலை, நான் எது சொன்னாலும் என் பேச்சை ஏற்றுக்க மாட்டாங்க, நான் இந்த பாதையில் வந்து அந்த பாதையில் போயிடுறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி அவங்க அழுகக்கூடிய கண்ணீர் நமக்கே கஷ்டமாக இருக்குல்ல. ஒரு அக்கா விடக்கூடிய கண்ணீர், ஒரு பொதுவாகவே பெண்கள் அழக்கூடாதுன்னு சொல்லுவோம். அப்போ நம்முடைய உடன் பிறந்த அக்கா தங்கை தன்னோடு பிறந்தவன் தன்னை ஒதுக்கிட்டானேன்னு சொல்லி வருத்தப்படக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா? இந்த தாய்மாமன் உறவு அப்படிங்கிற ஒரு விஷயம் தன்னுடைய அக்கா தங்கச்சிக்கு பெரிய விஷயம் அது. அப்ப இந்த தாய்மாமன்கிற உறவு அக்கா தங்கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம். அது கிடைக்கல, அண்ணன் தம்பியை மதிக்கல அப்படிங்கிற போது அதனால வரக்கூடிய வழி இருக்கு இல்லையா, கடுமையானதா இருக்கும். இந்த கடுமையான வழிகளோடு வாழக்கூடிய சகோதரிகளை தான் நீங்க அந்த கடுமையான வழிக்கு அனுப்ப வேண்டாம்னு சொல்றேன். இதை கேட்கிற போது சில சகோதரர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, மோசமா திட்டுறா என் அக்கா, என் தங்கச்சி கடுமையா திட்டுறா, யாரையுமே மதிக்கிறது இல்லை, நான் அக்கா தங்கச்சி வேணும்னு நினைச்சாலும் என் மேல அவங்க பாசமா இல்லை, அப்படி எண்ணங்கள் செயல்கள் பூரா சொத்து மேலதான் இருக்கு, என் மேல அன்போ அரவணைப்போ அவங்ககிட்ட இல்லை, அதனால தான் சார் நானே வெறுத்து போய் பேசுறேன். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஜனனத்துல, இந்த மனித உலகத்துல மனுஷனாத்தானே பிறந்திருக்கோம். இந்த மனசுக்குள்ள ஈரம் இருக்குல்ல, அன்பு இருக்குல்ல, எல்லாரையும் மதிக்கணுங்கிற எண்ணம் இருக்குல்ல, உடன் பிறந்தவன்ட்ட மட்டும் ஏங்க வீராப்பு?
யாரோ ஒருத்தர் ரோட்டில் விழுந்து கிடந்தா தூக்குறோம்ல, யாரோ ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை நடந்துட்டா நம்ம ஐயோ அப்படின்னு துடிக்கிறோம்ல. விபத்துக்கள் நடக்குது. இன்னைக்கு இப்போ பிளேட் விபத்து நடந்தது, எவ்வளவு மனசு எல்லாரும் கஷ்டமா இருந்தது, அதை பார்க்குறோம்ல. யாரோ தான், ஆனால் நம்ம நாட்டை சேர்ந்தவங்க தான், எந்த நாட்டை சேர்ந்தவங்களும் மனிதர்கள் தானே. அவர்கள் அந்த பிளேட் பறக்கும்போது நடந்த விபத்தில் இறந்தபோது எவ்வளவு ஒரு மனசு கஷ்டப்படுது நமக்கு. நியூஸ் பார்க்குறோம்ல, அடடா பல உயிர் போயிடுச்சே அப்படின்னு நம்ம மனசே ஒரு நேரம் சிலுக்குது. அப்போ அந்த மனிதாபிமானம் நம்மகிட்ட இருக்கு. கடவுளே இப்படி ஏன் பண்ணுனேன், உங்களாம் காப்பாற்றிருக்க கூடாதா அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருக்கு. அதுதானுங்க மனசு. அதே மனசை கொஞ்சம் உடன் பிறந்தவங்கள்ட்டையும் வச்சுட்டா எவ்வளோ சிறப்பாக இருக்கும். இப்போ சாலையில் போகிறோம், ரோட்டில் போகிறோம், யாராவது விழுந்துட்டா கூட தூக்கணும்னு தோணுது, தண்ணி விழுக்கணும்னு தோணுது, ஆனால் அப்படி நடந்துருச்சேன்னு தோணுது இல்லை. அந்த மனசு அப்படியே டக்குன்னு இழகுது. இந்த இயக்கம், இந்த நிலைப்பாடு உங்கள் குடும்பத்துக்குள்ளேயும் இருக்கணும்னு தான் சொல்கிறேன். அண்ணன் தம்பி அக்காங்கிற உறவுக்குள்ளே இருக்குன்னு சொல்கிறேன். அந்த உறவுக்குள்ள பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்கிறேன். பிரிவுகள் வந்துடக்கூடாதுன்னு சொல்கிறேன். நிச்சயமாக நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வது, ஒரு சால சிறந்த விஷயமாக உங்கள் குடும்பத்தை, உங்களுடைய குழந்தைகளை, உங்களுடைய பொருளாதாரத்தை பலமாக எடுத்து சொல்லக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் கிடைக்கும் உங்களுக்கு. யாராக இருந்தாலும் சரி, உங்கள் உடன் பிறந்தோர்களை இகழ்ந்து பேசுவதை நிறுத்துங்கள், தாழ்த்தி பேசுவதை நிறுத்துங்கள், தரக்குறைவாக நினைப்பதை நிறுத்துங்க. வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. அப்படி என்ன சார் நடக்க போகுது அதில் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு பெரிய வரலாறு மறைஞ்சிருக்கு.